இலங்கை வடக்கில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதான வீதியில் நந்தி கடலை கடந்து செல்லும் 410 மீட்டர் நீளமுள்ள வட்டுவாகல் பாலம். இது ஒரு சாதாரண பாலம் அல்ல, இது ஒரு வரலாற்றின் சாட்சியம், இது ஒரு இனத்தின் நினைவகம். இறுதிப் போரின் போது ஆயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிய அடையாளம். இன்று இந்த பாலம் உடைக்கப்படுமா, காப்பாற்றப்படுமா என்ற கேள்வி மீண்டும் எழுந்திருக்கிறது. இதை சுற்றியுள்ள வரலாற்றையும் அரசின் முடிவையும் தமிழர்களின் உணர்வுகளையும் நாம் இன்று ஆராயப் போகிறோம். இலங்கை தமிழர்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தும் அடையாள சின்னமாக காணப்படும் முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் புனரமைக்கப்படுவது தற்போது பேசு பொருளாகி இருக்கிறது. இறுதிக்கட்ட போரின் போது பல லட்சக்கணக்கான தமிழர்களின் உயிர்களை இந்த பாலம் பாதுகாத்ததாக ஈழத்தமிழர்கள் கூறி வருகிறார்கள். இன்றைய சூழ்நிலையில் இந்த பாலத்தை திருத்தி அமைக்க வேண்டிய கட்டாயம் நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு புறத்திலிருந்து மறுபுறத்திற்கு செல்லும் போது ஒரு வாகனம் மாத்திரமே ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த பாலத்தை கடக்க முடியும். அவ்வளவு குறுகிய நிலையில் இந்த பாலம் அமைந்துள்ளதுடன் கடந்த சில வருடங்களாக பாலத்தின் பல இடங்களில் உடைப்புகளை அவதானிக்க முடிகிறது. வரலாற்று பின்னணி. 2009 மே மாத இறுதி நாட்கள். முல்லைத்தீவு பக்கம் இலங்கை இராணுவம், மறுபுறம் விடுதலை புலிகள், முள்ளிவாய்க்கால் படுகொலை, பொதுமக்களின் அவல நிலை, வட்டுவாக்கால் பாலம் வழியாக உயிரை காப்பாற்றிக் கொண்ட மக்களின் கதைகள் இங்கு அடங்கியிருக்கிறது. மக்கள் ஊடகங்களுக்கு வழங்கியிருந்த சாட்சிகள். பாலம் சேதம் அடைந்திருந்தது, ஆனாலும் அதுவே எங்களுக்கு பாதை என்று கூறியிருக்கிறார்கள். பிரபாகரனின் உடல் இந்த பாலத்துக்கு அடுத்த பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டதாக ராணுவம் அறிவித்த சம்பவமும் பதிவாகியிருந்தது. சுனாமி கால சேதங்களும் போரில் உயிர் தப்பிய ஒருவர் கூறும் குரல், எங்கள் குழந்தைகளை தூக்கிக் கொண்டு பாலம் கடந்து வந்தது இன்னும் கண்களுக்கு முன்னால் நிற்கிறது என்று கூறியிருக்கிறார். நாளொன்றிற்கு சுமார் 3000 வரையான வாகனங்கள் இந்த பாலத்தை கடந்து செல்கின்றமையினால் இந்த பாலத்தில் புனரமைப்பானது இன்றைய சூழ்நிலையில் அத்தியாவசியமானதாக காணப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு அரசாங்கத்தினால் இந்த பாலத்தை புதுப்பிக்க நிர்மாணிக்க திட்டமிடப்பட்ட பின்னணியில் தமது வரலாற்று சான்றை இல்லாதொழிக்க வேண்டாம் என தமிழர்கள் கோரிக்கையும் விடுக்கின்றனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு நோக்கி செல்லும் பிரதான வீதியில் நந்தி கடலை ஊடறுத்து இந்த வட்டுவாகல் பாலம் அமைய பெற்றிருக்கிறது. சுமார் 410 மீட்டர் தூரத்தை இந்த பாலம் கொண்டமைந்திருக்கிறது. முல்லைத்தீவு நகரம் மற்றும் புதுக்குடியிருப்பு நகரம் ஆகியவற்றை இணைக்கும் பிரதான பாலமாக வட்டுவாகல் பாலம் அமைந்திருக்கிறது. 3 தசாப்தங்களுக்கும் அதிகமான காலம் நீடித்த உள்நாட்டு போர் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி மௌனிக்கப்பட்டது. இறுதிப் போர் முடிவடைந்த இடமாக இந்த பாலம் அமைந்துள்ள பகுதி வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறது. முல்லைத்தீவு நகர் பகுதி பக்கத்தில் இலங்கை இராணுவத்தினரும் மறுபுறமான புதுக்குடியிருப்பு பகுதி பக்கத்தில் தமிழீழ விடுதலை புலிகளும் நிலை கொண்டு இறுதிப் போரை எதிர்நோக்கியிருந்தனர். இந்த நிலையில் புதுக்குடியிருப்பு பக்கத்திலேயே தமிழர்கள் நிலைத்திருந்ததுடன் புதுக்குடியிருப்பை அண்மித்துள்ள முள்ளிவாய்க்கால் பகுதியிலேயே லட்சக்கணக்கான தமிழர்கள் உயிரிழந்தனர். இவ்வாறு இறுதிப் போரில் பல லட்சக்கணக்கான தமிழர்களின் உயிரை காப்பாற்றுவதற்கு வட்டுவாகல் பாலம் பாரிய உதவிகளை வழங்கியதாக கூறப்படுகிறது.
உள்நாட்டு போரில் இந்த வட்டுவாகல் பாலம் சேதமடைந்திருந்ததாக அந்த காலப்பகுதியில் அங்கு வாழ்ந்த மக்கள் ஊடகங்களுக்கு கூறியிருக்கிறார்கள். அதே போன்று சுனாமியின் போதும் இந்த பாலம் சேதமடைந்திருந்ததாக அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர். குறிப்பாக தமிழர்களுக்கு இவ்வாறு பல வரலாறுகளை கூறும் இந்த பாலம் உடைக்கப்பட்டு புது பாலம் அமைக்கப்படும் தருவாயில் உள்ளமை பேசு பொருளாக மாறியிருக்கிறது. பாலத்தின் நிர்மாண பணிகள் ஆரம்பம். முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவான துரைராசா ரவிகரன் நாடாளுமன்றத்தில் விடுத்த கோரிக்கைக்கு அமைய இந்த பாலம் தொடர்பான அரசாங்கத்தின் கவனம் மீள திரும்பியிருக்கிறது. இந்த வட்டுவாகல் பாலத்தை நிர்மாணிப்பதற்கு கடந்த அரசாங்கங்கள் நடவடிக்கைகளை எடுத்திருந்த போதிலும் அந்த நடவடிக்கை செயற்பாட்டு ரீதியில் முன்னெடுக்கப்படவில்லை. இந்த நிலையிலேயே புதிய அரசாங்கத்தின் முயற்சியுடன் வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த 2ஆம் தேதி ஆரம்பித்து வைத்தார். வடக்கு மாகாணத்திற்கு விஜயம் செய்திருந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு விஜயம் மேற்கொண்டு இந்த பாலத்தில் நிர்மாண பணிகளை ஆரம்பித்து வைத்திருந்தார். இந்த பாலத்தின் அபிவிருத்தி பணிகளுக்காக 1.4 பில்லியன் ரூபாய் அரசு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டமானது 2027ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி நிறைவு செய்வதற்கு எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஜனாதிபதி ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாலத்தில் நிர்மாண பணிகளுக்கான ஆரம்ப கட்ட வேலைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பாலத்தை உடைக்க வேண்டாம், முல்லைத்தீவு தமிழர்களும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். வட்டுவாகல் பழைய பாலத்தை அழிக்காது புதிய பாலம் அமைத்து தரப்படும் என அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிக்கு அமையவே புதிய பாலம் அமைக்கப்பட வேண்டும் என முல்லைத்தீவு வட்டுவாகல் பகுதியைச் சேர்ந்த அன்னலிங்கம் நடனலிங்கம் கோரிக்கை விடுக்கின்றார். புதிய பாலம் அமைப்பதற்கு நாங்கள் பல வருடங்கள் முயற்சி செய்தோம். முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருந்து நாடாளுமன்றம் சென்ற துரைராசா ரவிகரன் நாடாளுமன்றத்தில் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய ஜனாதிபதி இந்த வருடம் அந்த நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கிறார். இந்த பாலம் அவ்வாறே நிரந்தரமாக இருக்க வேண்டும். எமது அடையாளத்தை அவ்வாறே விட்டுவிட்டுத்தான் புதிய பாலம் அமைக்க வேண்டும். 300 மீட்டர் தூரத்தில் குறுக்கே ஒரு பாலம் செல்லும் என்றும் பழைய பாலம் அவ்வாறே இருக்கும் என்றும் தான் எங்களுக்கு சொல்லப்பட்டது. மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் பழைய பாலம் அழிக்கப்படாது என கூறினார்கள். பாலத்தை உடைக்காது பார்த்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு சொன்ன வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். எமக்கு சொன்ன உறுதிமொழிக்கு அமையதான் அவர்கள் செய்வார்கள் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என அன்னலிங்கம் நடனலிங்கம் தெரிவித்திருக்கிறார். புதிய பாலம் அமைப்பதற்கு எதிர்ப்பு இல்லை என்ற போதிலும் வரலாற்றை அழிக்காத வகையில் பழைய பாலம் பாதுகாக்கப்பட வேண்டும் என முல்லைத்தீவைச் சேர்ந்த செல்லையா ஜோகேந்திர ராசா ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். வட்டுவாகல் பாலத்தை நிர்மாணிப்பதை நாங்கள் 100% வரவேற்கிறோம். அது எங்களுக்கு தேவையான ஒரு பாலம். பல ஆயிரக்கணக்கான மக்கள் நாளாந்தம் பயணம் செய்கிறார்கள். இந்த பாலத்தில் நிறைய வரலாறு பொறிக்கப்பட்டிருக்கின்றது. பாலத்தை முழுமையாக உடைப்பதற்கு எங்களுடைய மக்களுக்கு விருப்பம் இல்லை. புதிய பாலம் செய்வதற்கு எதிர்ப்பும் இல்லை. ஆனால் பழைய பாலம் பாதுகாக்கப்பட வேண்டும் என கூறியிருக்கிறார். தமிழர்களின் அடையாளமாக விளங்கும் வட்டுவாகல் பாலத்தை இல்லாது செய்து புதிய பாலத்தை அமைக்க இடமளிக்க மாட்டோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் ஆண்டனி ஜெகநாதன் பீட்டர் இளஞ்செழியன் தெரிவித்திருக்கிறார். பழைய பாலம் அவ்வாறே பாதுகாக்கப்பட்டு அதனை அண்மித்த புதிய பாலம் அமைக்கப்பட வேண்டும் எனவும் தமிழர்களின் வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கூறுகின்றார். வட்டுவாகல் பாலம் என்பது 75 வருடங்களுக்கு மேலாக வரலாற்றை கொண்ட ஒரு பாலம். இறுதிப் போரில் எல்லா மக்களும் அதனூடாக சென்ற பாலம். இறுதிப் போருக்கு அடையாளமாக எச்சமாக இருக்கும் ஒரே ஒரு இடம் அந்த பாலம் மட்டும்தான். அபிவிருத்தி என்ற போர்வையில் அடையாளங்கள் இல்லாது செய்யப்பட்டுள்ளது. இந்த வட்டுவாகல் பாலம் கடைசி போரில் தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையின் ஆதாரமாக பார்க்கப்படுகிறது. இப்போதுள்ள பாலத்தை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டிய கட்டாயம் எமக்கு இருக்கின்றது. பழைய பாலம் உடைக்கப்பட்டு புதிய பாலம் அமைக்கப்பட்டால் தமிழ் மக்களுக்கு நடந்தேறிய அநீதிகளுக்கு அடையாளம் இல்லாத போய்விடும். இருக்கின்ற பாலத்தை இல்லாதொழிக்க நடவடிக்கை எடுக்கப்படுமாயின் அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம் என இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் ஆண்டனி ஜெகநாதன் பீட்டர் இளஞ்செழியன் கூறுகிறார். வட்டுவாகல் பாலம் உடைக்கப்படுமா? ஈழத்தமிழர்களின் அடையாளமாக விளங்கும் வட்டுவாகல் பாலம் முழுமையாக உடைத்து அகற்றப்படாது என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். புதிய பாலம் நிர்மாணிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் பழைய பாலத்தின் ஒரு பகுதி மாத்திரமே சேதப்படுத்தப்படும் எனவும் பழைய வட்டுவாகல் பாலம் தமிழர்களின் அடையாள சின்னமாக பாதுகாக்கப்படும் எனவும் அரசாங்கம் உறுதி வழங்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பழைய பாலத்தை முற்றுமுழுதாக உடைத்துவிட்டு புதிய பாலம் நிர்மாணிக்கப்பட உள்ளதாக ஒரு கருத்து நிலவியது. முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்த புதிய பாலம் இவ்வாறுதான் நிர்மாணிக்கப்படுகின்றது என வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் நேரடியாக விளக்கங்கள் வழங்கப்பட்டன. அந்த கூட்டத்திலேயே நான் மறுத்திருந்தேன். பழைய யாழ்ப்பாண நூலகம் இப்படித்தான் இருந்தது என்பதை எமது புதிய சந்ததியினருக்கு காட்டக்கூடியதாக இல்லை என்று அவர் கூறினார். மேலும் புதிய நூலகம்தான் இருக்கின்றது, பழைய நூலகத்தின் அடையாளங்களோ எச்சங்களோ இல்லாது போயுள்ளன. இப்படியான உதாரணங்களை சொல்லிக்காட்டி வட்டுவாகல் பாலம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கூறியிருந்தேன். வட்டுவாகல் பாலத்தின் ஒரு பகுதியாவது இருக்க வேண்டும் என்பதை ஆணித்தனமாக அன்றைய தினமே கூறியிருந்தேன். அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு பகுதி மாத்திரம் இந்த பாலத்தில் இருக்கும். குறிப்பிட்ட சில இடங்களில் புதிய பாலம் அமைக்கும் போது இடையில் அழிக்க வேண்டி வரும். அந்த பாலம் நிச்சயம் இருக்கும் என்பதை வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் குறிப்பிட்டனர். பிரதி அமைச்சர், மாவட்ட செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கும் போது விளக்கப்படங்களும் காண்பித்து இந்த கருத்து சொல்லப்பட்டது. தனிப்பட்ட ரீதியிலும் என்னிடம் உறுதி வழங்கப்பட்டது, சபையிலும் உறுதி வழங்கப்பட்டது என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்திருக்கிறார். வட்டுவாகல் பாலம் அது ஒரு சாலை வசதிக்காக மட்டுமல்ல, ஒரு இனத்தின் வரலாற்றுக்கு உயிர். அபிவிருத்தி அவசியம், ஆனால் வரலாற்றை காப்பது அதைவிட அவசியம். இந்த பாலம் உடைக்கப்படுமா? இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன?